ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவரோட பஞ்ச் ஆகட்டும் இல்லை டான்ஸ் ஆகட்டும் சூப்பர் ஸ்டாரோட ரெஃபரன்ஸ் இல்லாமல் வந்து இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரஜினியை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் உள்ள பிராந்திய மொழிகள் மட்டுமில்லை, சமீபத்தில் ஒரு ஹாலிவுட் படத்தில் வந்து தலைவரோட ரெஃபரன்ஸ் இருக்குது. அதாவது தெளிவாக சொல்லணும்னா முத்து படத்தில் வந்து தலைவர் துண்டை மாற்றி மாற்றி போடுற சீன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த நடிகை சொல்லுவாங்க. மேலும் what is the மூவின்னு கேட்கும்போது முத்துன்னு சொல்கிறாங்க.
C'est Muthu. C'est un film culte indien.
Muthu. À table.
பதிலுக்கு ஏ கியூட் இந்தியன் மூவின்னு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹாலிவுட்காரங்களுக்கு கூட தெரியுது ரஜினின்னா யாருன்னு. இங்கே இருக்கிற ஹேட்டர்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. ரஜினி தமிழன் கிடையாது, கன்னடக்காரன், மராட்டிக்காரன் அப்படின்னு நெகட்டிவ் தான் பரப்புற பரப்புறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. ஆனால் வெள்ளைக்காரங்களுக்கு வந்து இந்தியான்னா அது ரஜினி தான் தெரியுது. ஸோ நமக்கெல்லாம் வந்து தலைவரால் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு தான் பெருமை ரஜினியால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.